வணக்கம் நேயர்களே, sri kuberan TV நேயர்கள் லட்சுமி அன்பு வணக்கங்களை. இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசிபலன் ஏழாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தாங்க, ராசிக்கு பார்க்கறத லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குற மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்ட்ல டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். துலாம் ராசி, துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் உச்சமாக இருந்து வக்கரமாக இருக்கும். வேலை வேலை சம்மந்தமான விஷயம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி வந்து வேறு பெரிய ப்ராப்ளம் இல்லை. துலா லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து இதில் என்ன பிரச்சனைனா ஆறில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் மட்டும் தேவையில்லாத ஒரு பிடிவாதங்களையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இரண்டு மற்றும் ரெண்டாம் அதிபதியான செவ்வாய், ரெண்டு ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து பத்தில் வந்து நீச்சமாக இருக்கும்போது சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் சின்ன சின்ன அவமானங்கள் மற்றும் கணவன் மனைவி உறவுல வந்து சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஸோ அதுக்கப்புறம் மாமியார் மாமியார் சார்ந்த உறவுகளையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க. அதுக்கப்புறம் மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான குரு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து போயிடுறது எட்டில் போகிறாங்க. ஸோ எட்டில் போகும்போது அது பரிவர்த்தனையில் வந்து ஆறில் வரும்போது வேலை சம்மந்தமான விஷயம் நிறைய பிரயாணங்கள், நிறைய ஒரு ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடம் போகிற மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களும் போது துலா ராசிக்காரர்களுக்கு வந்து நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆறில் இருக்கும்போது ஏதாவது ஒரு லோன் போட்டு ஒரு வீடு வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள், நிலம் வாங்கலாங்கிற எண்ணங்கள் எல்லாம் நிறைய ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் அந்த சனி ராகு ஒன்றா இருக்கும்போதே வந்து கொஞ்சம் கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். தாயார் தாயார் சார்ந்த உறவுகள் வந்து கொஞ்சம் எமோஷன்ஸாக இருக்கிறது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துரும். வேலையில் வந்து வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் தேவைப்படுற மாதிரி விஷயங்களும் இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துங்க நல்லது. மற்றபடி ஆறாம் அதிபதி, ஸோ ஆறாம் அதிபதியான குரு குரு வந்து பார்த்திங்கன்னா எட்டில் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனம் தேவை. வேலையில் தேவையில்லாத சில செலவுகள் வாக்குவாதங்கள் எல்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதியான செவ்வாய், ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து பத்தில் வந்து நீச்சமான வேலை ஆட்களுக்கும் உங்களுக்கும் வந்து தேவையில்லாத மனஸ்தாபங்கள், ஒரு கொஞ்சம் வாக்குவாதங்கள், கொஞ்சம் அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ், பச்சை பச்சையாக திட்டுறதுன்னு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் வியாபார ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவுலையும் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதங்களை கொஞ்சம் வந்து ஆஃப் பண்ணி கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். எட்டாம் அதிபதியான சுக்கிரன், சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே இருக்கிறதா தான் எண்ணம். ஏன்னா பரிவர்த்தனையில் வந்து குரு வந்து சுக்கிரன் இடத்துலையும் சுக்கிரன் குரு இடத்துலையும் இருக்கிறதுனால வந்து அது வந்து பெண்கள் பெண்கள் சார்ந்த விஷயங்கள் கணவன் மனைவி உறவுல வந்து கொஞ்சம் தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்களும் ஒரு மன உளைச்சலையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா ஆறில் இருக்கும்போது வேலை விஷயம் நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ நிறைய பிரயாணம் விஷயங்கள், பட் இருந்தாலும் ரிசல்ட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ பத்தாம் அதிபதியான சந்திரன், பத்தாம் அதிபதியான சந்திரன் வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும். நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியான சூரியன், பதினொன்றாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபம், நல்ல ஒரு ரெகனைசேஷன் கிடைக்கும். ஸோ அதனால் நல்ல வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபதி பலன். துலா லக்னமாக இருந்து சூரியன் தசாபதி சூரியன் பதினொன்றாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து இப்போ ஆறில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு, அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. துலா லக்னமாக இருந்து சந்திர தசாபதினா சந்திரன் பத்தாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்களை பண்ணுவார் என்பது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அப்புறம் துலா லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதினா செவ்வாய் வந்து பத்தில் இருக்காருங்க. ஸோ அவர் வந்து இரண்டு ஏழாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது குடும்பத்தில் வந்து தேவையில்லாத சஞ்சலங்கள், ஒரு சலசலப்புகள்லாம் ஏற்படுது. ஏன்னா நீச்சம் பண்ணும்போது அதனால் குடும்பத்தால் ஒரு மனக்காயங்கள் ஏற்படுது, கணவன் மனைவியினுள்ள ஒரு வாக்குவாதங்கள் மனக்காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். மாமியார் மாமியார் சார்ந்த உறவுகள்கிட்டையும் கொஞ்சம் கவனமாக, தொழில் ரீதியான விஷயங்களையும் ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா அந்த இடத்துல வந்து நமக்கு சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் பார்த்து நடந்தது நல்லது. துலா லக்னமாக இருந்து ராகு தசாபதி ராகு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்காங்க. ஆறில் இருக்க ராகு வந்து உங்களுக்கு வந்து குருவின் சாரத்தில் போகும்போது வேலையில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா வந்து அது வந்து ஏற்கனவே சனி ராகு ஒன்றா இருந்து அது வந்து குருடைய சாரத்தில் வந்து அது எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் ப்ரெஷர்ஸ் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதிக முதலீடு, அதிகமான அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. துலா லக்னமாக இருந்து குரு தசாபதினும் குரு வந்து எட்டில் இருக்காருங்க. அது வந்து எட்டுலேருந்து திருப்பி ஆறுலேயே போகிற மாதிரி விஷயங்கள், கொஞ்சம் கடன்கள் வாங்குற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். தேவையில்லாத ஒப்பந்தங்கள்லாம் வந்து கையெழுத்து போகிறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு நாலு வாட்டி யோசித்து கையெழுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. துலா லக்னமாக இருந்து சனி தசாபதி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்காங்க. ஸோ ஆறில் வந்து சனி ராகு ஒன்றா இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனம் தேவை. ஸோ வேலை வேலை சம்மந்தமான விஷயம், தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. துலா லக்னமாக இருந்து புதன் தசாபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி வந்து ஆறில் இருக்கும்போது வெளிநாடு வேலை, வெளி மாநிலங்களில் வேலையெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. பட் இருந்தாலும் வேலை விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். துலா லக்னமாக வந்து கேது தசை கேது வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது அது சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது வேலை சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களாக இருக்கும், கொஞ்சம் நெருக்கடிகள் கொடுக்குற மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக இருக்கும். துலா லக்னமாக இருந்து சுக்கிர தசா பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உச்சமாக வக்கரமாக ஆறில் இருக்கும்போது அதுவும் அது பரிவர்த்தனையில் வந்து அது எட்டில் போகும்போது கொஞ்சம் மன உளைச்சலை கொடுத்துருங்க. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்கள் பெண்கள் சார்ந்த விஷயங்களை பேசும்போதோ பழகும்போதோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்க நல்லதுங்க. அதனால் சின்ன சின்ன அவமானங்களோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்களே பெண்ணாக இருந்தீங்கன்னா போகிற இடத்துல நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ மற்றபடி என்னங்க, ஸோ இதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சு எது ப்ளஸ் மைனஸ்ங்கிறத அப்ளை பண்ணி பாருங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். மற்றபடி என்னங்க, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணாலே போதுங்க, நம்ம கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ அதை வந்து டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும். இறைவனை வந்து நம்மக்கிட்ட பக்கத்தில் கொண்டு வரதுக்கு வந்து மனதார வந்து டெய்லி வந்து ஒரு மனிதன் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து மனதார பிரார்த்தனை பண்ணாலே அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பாங்க கண்டிப்பாக தேடி வரும். ஸோ அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணி சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னும் போது பெண்கள் விஷயங்களில் யார் வீக்கு, ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம்தான். ஸோ இதை வந்து நம்ம அனுபவத்தில் வந்து நம்ம பார்த்து நிறைய நபர்கள், ஸோ நிறைய நபர்கள் நிறைய ஜாதகங்களை பார்க்கும்போது இவங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படிங்கிற பார்க்கும்போது மேஜராக நான் பார்த்ததுலேயே வந்து நம்பர் ஒன் நம்பர் ஒன் வந்து பார்த்திங்கன்னா மீனம். ஸோ மீன ராசிக்காரர்கள் மேஜராக வந்து அதில் வந்து ரொம்ப எஃபெக்ட் ஆகிருப்பாங்க. ஸோ அந்த பெண்கள் விஷயங்கள் வந்து ரொம்ப வீக்கரான ஒரு ஆள் யாரானா மீன ராசிக்காரர். அதுவும் சுக்கிரன் அங்கே உச்சமாச்சுன்னு வைங்களேன், ரொம்ப ஊதாரித்தனமான ஒரு செலவுகள் செஞ்சுக்கிட்டு பெண்கள் விஷயங்களை பயங்கரமான ஒரு ஆட்களாக தான் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து இதே கிடையாது, அதில் வந்து என்ன சொல்கிறது, ப்ளஸ்ஸு மைனஸ் இது அது எதுவுமே தெரியாது. ஸோ அந்த காமம்ங்கிற ஒரு விஷயம் மேலே வந்துருச்சுனாலே அவங்கள எல்லாமே மறைஞ்சு போயிடும். ஸோ டோட்டலாக வந்து எதை பற்றியும் கவலைப்படாமல் துணிஞ்சு இறங்கக்கூடிய ஒரு கேரக்டரைசேஷனாக தான் அது மீனத்தில் சுக்கிரன் இருக்கிற ஆளுங்க. ஸோ மீன லக்னமாக இருந்து மீன ராசியில் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மான அவமானங்கள்லாம் கேர் பண்ணாமல் காமத்தில் வந்து நுழைஞ்சிருவாங்க. ஸோ அதனால் வந்து அவங்க அவங்க வந்து ரொம்ப வீக்கரான விஷயங்களில் இறங்கிடுவாங்க. அதுவும் பெண்கள் விஷயங்களும் ரொம்ப மோசமாக நடந்துக்கக்கூடிய ஒரு ஆட்களாக தான் இவங்க இருக்காங்க. ஸோ அதே காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அவமானங்கள். ஸோ இவங்களுக்கு வந்து மீன லக்னத்துக்கும் மீன ராசிக்காரருக்கும் வந்து இந்த மூணு எட்டாம் அதிபதியாக சுக்கிரன் இருந்து அங்கே உச்சமாக இருக்கும்போது பெண்களால் நிறைய அவமானங்கள் சம்ப சம்பாதிக்கணும் அவங்க தான். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் இப்போ பார்த்திங்கன்னா அவனுக்கு வந்து வேலை விஷயங்களோ அதை பற்றிலாம் கவலையே கிடையாது. வாழ்நாள் முழுவதும் வந்து அந்த பெண்கள் போகத்தில் வந்து ஓடிக்கிட்டு ஓடியாந்துட்டு இருந்த ஒரு ஆளாக தான் இருந்தது. நைட்டு நேரங்களில் திடீர்னு பார்த்தோன்னா கயாமயா கயாமனு கத்துவாங்க. பார்த்தீங்கன்னா அவன் வந்து எழுந்து ஓடுறதெல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒன்று ஒரு வீக்கரான ஒரு ஆட்களாக தான் மீன லக்கணம் மீன ராசிகள். அதுவும் சுக்கிரன் உச்சமாக இருந்ததுன்னு வைங்களேன் ரொம்ப மோசமாக இருப்பாங்க. அதே கூட வந்து புதன், நீச்சமான புதனும் இருந்தது வைங்களேன் யாருன்னு கணக்கே கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் சொன்ன டயலாக் பார்த்தீங்கன்னா, நான் குப்பைக்காரியிலேருந்து ஏ கிளாஸ் வரை பார்த்தவங்க அப்படின்னு சொன்னாலும் வந்து இந்த மாதிரியான ஒரு ஆள் தான். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஒரு காமத்தில் வந்து அதீதமான ஒரு கண்மூடித்தனமாக போகிற ஆட்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது திருவாதிரை நட்சத்திரம். ஸோ திருவாதிரை நட்சத்திரத்தில் வந்து அதுவும் வந்து திருவாதிரை நட்சத்திரம் அங்கே வந்து ராகு இருக்கிறவங்க வந்து ரொம்ப எமோஷனான விஷயங்களை பண்ணுவாங்க. ஸோ அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷன் வந்து மூணாம் இடமாக இருந்து அது வந்து ரொம்ப எமோஷனான விஷயங்களை பண்ணி விட்டுரும். ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு கண்மூடித்தனமான ஒரு காம உணர்வுகளால் பாதிக்கப்படுறதும் உண்டு தான். ஸோ இந்த மாதிரி ஆண்கள் இருக்கீங்கன்னா அவங்களுக்கும் அந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்துறது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கன்னி லக்னம். ஸோ கன்னி லக்னத்தில் வந்து உள்ள பிரச்சனை என்னென்னா, அது செவ்வாய் மூன்று எட்டாக இருந்து இந்த கன்னி லக்னத்தில் மட்டும் என்ன பிரச்சனைனா, அது பெண்களாக இருந்தீங்கன்னு வைங்களேன், அவங்க வந்து பயங்கரமான ஒரு காம திரிகோணத்தில் வந்து ரொம்ப வீக்கராகிடுவாங்க. ஸோ அவங்க வந்து மான ஈனத்தை பற்றிலாம் கவலைப்படாமல் எப்படி அங்கே வந்து பொம்பளை பொறிக்குன்னு சொல்கிறோமோ இவங்களை வந்து ஆம்பளை பொறிக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ரொம்ப அதீதமான ஒரு காம இச்சைகள் அதிகமாக இருக்கும். அதுவும் வந்து செவ்வாய் வந்து கண்ணிலே இருந்துச்சுன்னு வைங்களேன், அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது மூணு எட்டாம் அதிபதியாக இருந்து அங்கே செவ்வாய் இருந்துச்சுன்னா ரொம்ப, அதுவும் கூட ராகுலாம் இருந்துச்சுன்னு வைங்களேன், அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒன்று பார்வை எப்படி மீனத்தில் ஆண்களோ கன்னியில் வந்து பெண்களில் வந்து ரொம்ப மோசமான ஒரு வீக்னஸ் அதிகமாக இருக்கும். தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய குரோமோசோம்கள், அவங்களுடைய உட உடலில் இருக்கிற அந்த அணுக்கள் அந்த மாதிரி வேலை செய்யும் வச்சுக்கலாவே. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து வேறு என்ன ராசிக்காரர்களுக்கெலாம் வந்து இந்த மாதிரி விஷயங்களும் ஜென்ரலாகவே எந்த லக்னமாக இருந்தாலும் மூன்றில் செவ்வாய் ராகு இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த எமோஷனான விஷயங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ லக்னத்தில் மூணில் வந்து செவ்வாய் ராகு இருக்குது, மூன்றில் ராகு இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த காம இச்சைகள் இருக்கும். அதே மாதிரி வந்து ஏழில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த ஒரு பாவ கிரகங்களோட கூட்டணி ரொம்ப ஒரு விபரீதமான கூட்டணிகள்னும் போது சூரியன் செவ்வாய் சூரியன் செவ்வாய் வந்து கூடி பதினொன்றில் நிறைய கிரகங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை நிறைய இருக்கும். சூரியன் செவ்வாய், அந்த சூரியன் செவ்வாய்ங்கிறது வந்து ஒரு பெண் ஜாதகத்தில் இருந்ததுன்னா அதீதமான ஒரு காமனவர்கள் கிட்டத்தட்ட வந்து அவங்களுக்கு வந்து கவுண்டே இருக்காது. ஸோ கான்டாக்ட் நம்பரில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நம்பர் இருக்குங்கிற மாதிரி போகும். ஸோ அந்த மாதிரி பதினொன்றில் இருக்கவங்களுக்கு வந்து அந்த காம இச்சைகள் வரும். அதே மாதிரி வந்து எந்த, அதாவது உதாரணத்துக்கு வந்து ஒரு கன்னி லக்னமாக இருந்து பதினொன்றில் கடக பதினொன்றாம் இடமாக இருந்து அங்கே வந்து செவ்வாய் நீச்சம் பெற்று இருந்ததுன்னு அவங்களுக்கும் வந்து அந்த செவ்வாய் தசாபுத்தி அந்த காலங்கள்லாம் வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலைகளையும் காம ரீதியான விஷயங்களை அவப்பேரை கண்டிப்பாக கொண்டாந்துரும். ஏன்னா கடகங்கிறது வந்து பச்சையாக சொல்லணும்னா அது பதினொன்றாம் இடமா வந்துருச்சுன்னு வைங்களேன், அவங்க வந்து போகத்தில் வந்து அதிகமான நாட்டம் வந்து ஸோ அதை எந்த கேடர்லாம் தெரியாது அவங்களுக்கு, ப்ளஸ்ஸு மைனஸ் அவன் யார் என்னன்னு அவங்களுக்கு அந்த விஷயம் தான் முக்கியங்கிற லெவலில் போயிடுவாங்க. ஸோ இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஆட்கள் இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன்ஸ் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக காம இச்சைகள் எதுவும் அந்த மூணு ஏழு பதினொன்றில் வந்து பதினொன்று மேஜராக வந்து ரொம்ப எஃபெக்ட் ஆச்சுன்னா அவங்க வந்து வேறு லெவலில் போயிடுவாங்க. உதாரணமாக வந்து ஒரு மகர லக்னமாக இருந்து விருச்சிகத்தில் வந்து நிறைய கிரகங்கள் இருக்கவங்க ஒரு பெண்ணாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அவங்களுடைய காண்டாக்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறி போயிடும். ஸோ அதனால் நிறைய கிரகங்கள் அங்கே இருந்து தசாபுத்தி அந்த நடக்கும்போது கண்டிப்பாக அந்த அவமானத்தை பற்றிலாம் அங்கே தெரியாமல் அவங்களுக்கு வந்து அந்த ஒரு வீச்சுக்கள் அதிகமாக இருக்கும். ஸோ இதுதாங்க. ஸோ ஆண் பெண், ஆணுக்கு வந்து மீனம், கன்னி, பெண்ணுக்கு வந்து கன்னி, இந்த மாதிரி லக்னத்தில் ஒரு செவ்வாய் இங்கே இருக்குது, அங்கே சுக்கிரன் இருக்குது, இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ்லாம் இருந்தால் ரொம்ப மோசமாக, அது ராகு கூட இருந்துச்சுன்னா ரொம்ப மோசமாக இருக்குன்றது அதிகமான ஒரு விஷயம். ஸோ உங்கள் ஜாதகத்தில் அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக அப்படி இருக்கான்றதை வந்து கமெண்ட்டில் போடுங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.